சைவ சமயமும் சங்கத்தமிழும் உங்கள் Tamilnationnewsஇல் மிக விரைவில். சர்வதேச கடற்பரப்பில் இனம் தெரியாத குழுவினரின் மிலேச்சத்தனமான தாக்குதலுக்கு உள்ளாகி காயமடைந்து சிகிச்சை பெற்று வரும் மீனவர்களின் நலன் விசாரிப்பதற்காக கடற்றொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்கள் கடந்த 4ஆம் தேதி கொழும்பு தேசிய வைத்தியசாலைக்கு விஜயம் செய்தார். இந்த மிலேச்சத்தனமான தாக்குதலுக்கு சதுன் புதா 4 எனும் பல நாள் மீன்பிடி படகிலிருந்த 4 மீனவர்களே இலக்காகியுள்ளனர். இலங்கை கடற்படையினரின் தலையீட்டில் காலை கரைக்கு அழைத்து வரப்பட்ட இந்த மீனவர்கள் உடனடியாக கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். வைத்தியசாலையில் கருத்து தெரிவித்த அமைச்சர், இந்த மீனவர்கள் தாக்கப்பட்ட விதம் மிகவும் மிலேச்சத்தனமானது. இவர்களது கூற்றுப்படி இது இந்திய குழு ஒன்றினால் மேற்கொள்ளப்பட்டதாக குற்றம் சாட்டப்படுகின்றது. எவ்வாறாயினும் இதனுடன் தமக்கு எவ்வித தொடர்பும் இல்லை என இந்திய அரசாங்கம் ஏற்கனவே அறிவித்துள்ளது. எனவே இந்தியாவின் பெயர், கொடி அல்லது மொழியை பயன்படுத்தி வேறு ஏதேனும் குழு இக்குற்றத்தை இழைத்திருப்பின் அது இந்தியாவிற்கும் அவப்பெயரை ஏற்படுத்துவதுடன் எமது மீனவ சமூகத்திற்கும் பாரிய அச்சுறுத்தலாகும். இது தொடர்பாக வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் அவர்களுக்கும் இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயத்திற்கும் அறியப்படுத்தியுள்ளதாக குறிப்பிட்ட அமைச்சர், இச்சம்பவம் தொடர்பில் பக்கசார்பற்ற மற்றும் வெளிப்படையான விசாரணையொன்றை மேற்கொள்ளுமாறு ராஜதந்திர மட்டத்தில் கோரிக்கை விடுத்துள்ளார்.